Hi hello friends, welcome to Bravana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. அதோட வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்க வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். தீஞ்சு போகாமல் மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கரிஞ்சு போயிடாமல் பார்த்துக்கோங்க. கரிஞ்சு போச்சுன்னா இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை அதே எண்ணெயிலே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. தூள் பெருங்காயம் சேர்க்குறத விட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும். அதில் நாலஞ்சு பல் அளவுக்கு வெள்ளை பூண்டு சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கம்பல்சரி சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி வதக்கிக்கிறேன். இப்போ இதில் சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதையும் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ இதில் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து மொத்தமான இலைகளாக எடுக்காதீங்க. மொத்தமான இலைகளாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இலை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு சட்னி அரைக்கும் போது நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரில் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. கலரும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகலை. இப்போ இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை நான் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதே சூட்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்பு சேர்த்திங்கன்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க உளுந்தையும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதில் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க தேங்காய், கருவேப்பிள்ளைய எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம யூஸ்வலாக தாளிப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தோசையோடு சர்வ் பண்ணிடலாம்.
தோசையோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து துவையலாக கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.